பெண்களே, நீங்கள் எந்த பாத்திரத்தில் சமைக்கிறீங்க? சமைக்கும் பாத்திரத்தை பொறுத்து கூட உடலுக்கு தீங்கு இருக்காம். சரியா தேர்ந்தெடுங்க. இன்றைய சமையல் அறைகளில் பலவிதமான பாத்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. சில பாத்திரங்கள் உணவில் சத்துக்களை பாதுகாக்கும் வகையிலும், சில பாத்திரங்கள் உணவுடன் கெமிக்கல் கலந்து உடல் நலத்திற்கு ஆபத்தாக மாறும் வகையிலும் செயல்படுகின்றன. எனவே நாம் தினமும் பயன்படுத்தும் பாத்திரம் எந்த வகையைச் சேர்ந்தது என்பதையும் அது உடலுக்கு நன்மையா தீமையா என்பதையும் அறிந்து செயல்படுவது அவசியம். துருப்பிடிக்காத ஸ்டீல் பாத்திரம் மிகவும் பாதுகாப்பானது. இது உணவுடன் ரசாயனங்கள் கலக்காமல் சுத்தமாகவும் சீராகவும் சமைக்க உதவுகிறது. தினசரி சமையலுக்கு ஏற்ற ஒரு தேர்வாகும். அதே சமயம் சுத்தமாக பராமரிக்கப்படாவிட்டால் குறிப்பிட்ட நீண்ட நேர வைக்கப்பட்ட உணவில் கனிமங்கள் கலக்க வாய்ப்புள்ளது. வார்ப்பிரும்பு பாத்திரங்களில் சமைத்தால் உணவுக்குள் இரும்பு சத்து இயற்கையாக சேரும். இது குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு மிகவும் நல்லது. உணவின் சுவையை அதிகரிக்கும். ஆனால் பராமரிப்பது சற்று கடினம். தண்ணீரில் கழுவியதும் நன்கு உலர்த்தி எண்ணெய் தடவி வைக்க வேண்டியது அவசியம். களிமண் பாத்திரங்கள் இயற்கையாகவும் அதிக சுவையுடனும் உணவை சமைக்க உதவுகின்றன. வெப்பம் சீராக பரவுவதால் சமைப்பது சீரானதாக இருக்கும். ஆனால் இந்த பாத்திரங்கள் முறையாக உலர்த்தாமல் வைத்தால் பூஞ்சை வளர வாய்ப்புள்ளது. எனாமல் படல பாத்திரங்கள் சீரான வெப்ப பரவலுடன் உணவுக்கு எந்த ரசாயனமும் கலக்காமல் பாதுகாக்கும். ஆனால் அதன் மேற்பரப்பில் சிறு கீறல்கள் ஏற்பட்டால் அது நம்மை சீரான அபாயத்தில் வைக்கும். நான்ஸ்டிக் பாத்திரங்கள் அதிக வெப்பத்தில் பிஎஃப்பிஓ போன்ற ரசாயனங்களை வெளியிட்டு உணவுடன் கலக்கும். இது சிறுநீரக பாதிப்பு, ஹார்மோன் கோளாறுகள் போன்றவற்றிற்கு வழிவகுக்கும். மேலும் பூச்சி கீறலால் உணவோடு கலக்கும் அபாயம் அதிகம். அலுமினியம் பாத்திரங்கள் வெப்பத்தை விரைவாக பரப்பும். ஆனால் அதிக வெப்பத்தில் உணவுடன் அலுமினியம் கலந்து உடலுக்குள் செல்லும். இது மூளை மற்றும் நரம்பியல் பாதிப்புகளை ஏற்படுத்தும் அபாயத்தை கொண்டுள்ளது. பிளாஸ்டிக் பாத்திரங்களை வெப்ப உணவுகளுக்கு பயன்படுத்துவது மிகவும் ஆபத்தானது. வெப்பத்தில் பிளாஸ்டிக்கில் இருந்து விஷமிகும் ரசாயனங்கள் வெளியேறி உணவோடு கலக்கும். குறிப்பாக பிபிஏ போன்ற ஹார்மோன் பாதிப்பும் பொருட்கள் வெளியாகும். மிகவும் பழைய துருப்பட்ட பாத்திரங்கள் கூட உணவுடன் நச்சுக்களை சேர்க்கும். இதுவும் உடலுக்கு ஆபத்தாக இருக்கும். உணவின் சுவையும் சத்தும் மட்டுமல்லாமல் உங்கள் உடல் நலனும் உங்கள் சமையல் பாத்திரத்தின் மேல்தான் இருக்கிறது. இயற்கையை சார்ந்த பாரம்பரியத்தை பின்பற்றும் பாத்திரங்களை தேர்வு செய்வது உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியம்.